இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலை நவராத்திரியின் சிறப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். நவராத்திரி என்றால் 9 இரவுகள் என்று பொருள். அமாவாசையை அடுத்து வரும் 9 நாட்கள் நவராத்திரி எனப்படுகிறது. பெண்களுக்கே உரிதான இந்த நவராத்திரியின் சிறப்பை பற்றி பார்க்கலாம். ஆண்டிற்கு 4 நவராத்திரிகள் உண்டு. ஆஷாட நவராத்திரி ஆனி ஆடி மாதத்தில் வரும் நவராத்திரியாகும். புரட்டாசி மாதத்தில் வழிபடுவது சாரதா நவராத்திரி எனப்படும். புரட்டாசி மாதம் அமாவாசையை அடுத்த நாள் வரும் நவராத்திரியே மிகப்பெரிய பிரதானமாக எல்லாரும் கொண்டாடப்படுகிறது. புரட்டாசி மாதத்தின் வளர்பிறையில் பிரதமை திதியில் ஆரம்பித்து 9 திதியுடன் 10வது திதியான தசமி திதியுடன் நிறைவு பெறுகிறது. தை மாதத்தில் கொண்டாடப்படுவது ஷியாமலா நவராத்திரி. ஆக மொத்தம் 4 நவராத்திரிகள் கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி உருவான கதையை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போது எருமை உருவம் கொண்ட அரக்கிக்கும் கடம்பன் என்கின்றவனுக்கும் பிறந்தவன் தான் மகிஷாசுரன் என்பவன். அவன் வந்து ரொம்ப வருஷமாக வந்து பிரம்மாவை நினச்சி தவம் புரிஞ்சான். பல ஆயிரம் நாட்கள் வந்து தவம் புரிஞ்சு பிரம்மா கிட்ட வரமும் வாங்கிட்டான். என்ன வரம் அப்படின்னு சொல்லி கேட்டால், யாராலையும் எனக்கு சாவு வரக்கூடாது, அப்படி சாவு வரதா இருந்தால் ஒரு பெண் மூலியமாக தான் எனக்கு சாவு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு வரம் வாங்கிட்டான். வரம் கிடச்ச உடனே எல்லாரையும் தேவர்களையும் மக்கள் எல்லாரையும் வந்து துன்புறுத்த ஆரம்பிச்சிட்டான். தேவர்களால் இதை தாங்க முடியாமல் பராசக்தி கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க. அப்போ வந்து பராசக்தி வந்து பெண் உருவம் எடுத்து 9 நாட்கள் அவங்க கூட போர் புரிஞ்சு அந்த மகிஷாசுரனை அழிக்கிறாங்க. தேவர்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டு இவங்களுக்கு வந்து மகிஷாசுர மர்தினி அப்படின்ற பேரும் பட்டத்தையும் கொடுக்குறாங்க. இந்த 9 நாள் போர் புரிஞ்சு 10வது நாள் வெற்றி பெற்றதுனால அன்றைக்கி விஜயதசமியாக எல்லோரும் கொண்டாடுறாங்க. இந்த நவராத்திரியில் வந்து 10 நாளும் வந்து சில பேர் விரதம் இருந்து அம்மனை வழிபடுறாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விஷயந்தான் அம்மனை வழிபடுறதுன்றது. சில பேர் வந்து வெறும் பால் பழம் மட்டுமே 10 நாளும் சாப்பிட்டுட்டும் விரதம் இருந்தும் இருக்காங்க. இல்லைன்னா அவங்களுக்கு என்ன முடியுமோ அந்த மாதிரியும் விரதம் இருக்காங்க. இந்த தசரா இதை வந்து தசரான்னு சொல்லி வடநாட்டிலலாம் ரொம்ப ஃபேமஸாக ரொம்ப கொண்டாடுவாங்க. அதே மாதிரி பார்க்கும்போது கர்நாடகாலையும் மைசூர்லேயும் ரொம்ப கொண்டாடுவாங்க. அதே மாதிரி கல்கத்தாவில் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நவராத்திரி பூஜைன்றது ரொம்ப விசேஷமானது. இந்த ஆதிபராசக்தி தான் 3 நாள் துர்க்கையாகவும் 3 நாள் லக்ஷ்மியாகவும் 3 நாள் சரஸ்வதியாகவும் இருக்கிறாங்க. முதல் 3 நாளில் வந்து துர்க்கை வந்து மகேஸ்வரி, கௌரி, வராகியாகவும் இருக்காங்க. அதாவது அடுத்த 3 நாட்கள் வந்து லக்ஷ்மி வந்து மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி. அடுத்த 3 நாட்கள் வந்து சரஸ்வதி தேவி வந்து அடுத்த 3 நாள் வந்து சரஸ்வதி, நரசிம்மி, சாமுண்டி சாமுண்டியாக வழிபடுகிறோம். நவராத்திரியின் 8ஆம் நாள், அதாவது மகா அஷ்டமி, அதாவது துர்காஷ்டமி என்றும், மறுநாள் 9ஆம் நாளை மகா நவமி என்றும் கொண்டாடுகிறோம். 10வது நாள் வெற்றி பெற்ற நாளை விஜயதசமியாக கொண்டாடுகிறோம். குழந்தைகள் இன்றுதான் கல்வி கற்க ஆரம்பிப்பார்கள். இன்று தொடங்கும் அனைத்து நற்காரியங்களும் வெற்றியை தரும் என்பது நம்பிக்கை. இந்த நவராத்திரியில் கொலு பொம்மைகள் வீட்டில் வைத்து அம்மனை வழிபடலாம். அதாவது 3 அம்மனையும் முப்பெரும் தேவியர்களையும் வழிபடலாம். அல்லது எங்களால் கொலு வைக்க முடியாதுன்றவங்க வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம், மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு இதெல்லாம் தாம்பூலம் கொடுக்கலாம். ரொம்ப நல்லது. வீட்டில் வந்து கொலு பொம்மை வச்சு பூஜை பண்ணுறவங்க காலையில் ஒரு நைவேத்தியம், சாயந்தரம் ஒரு நைவேத்தியம்னு சொல்லி கண்டிப்பாக பண்ணணும். காலையில் வந்து சக்கரை பொங்கல், புளியோதரை, வெண்பொங்கல்னு சொல்லி இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் டெய்லி 9 நாளைக்கு 9 விஷயம் பண்ணலாம். சாயந்தரத்தில் 9 சுண்டல்கள், அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் இல்லையா? அதனால் சாயந்தரத்தில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு சுண்டல் கொடுத்து அம்மனுக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணி அம்பாளை வழிபட்டுன்னு வந்தோம்னா எல்லா வித சகல வித சௌபாகியமும் நமக்கு கிடைக்கும். இந்த 9 நாளில் வந்து நைவேத்தியத்துக்கு மட்டும் இல்லை, பூ கூட ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பூ வந்து சாத்தி அம்பாளை வழிபடலாம். ரொம்ப விசேஷம். நமக்கு தெரிஞ்ச அஷ்டோத்திரம் ஏதாவது படிக்கலாம், லலிதா சகஸ்ரநாமம், இல்லை நமக்கு என்ன ஸ்லோகம் தெரியுமோ அதை படித்து அம்பாளை வழிபடும் போது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வீட்டுக்கு வர பெண்களுக்கு, நம்ம கொலு வச்சாலும் வைக்கலைனாலும் வீட்டுக்கு வர பெண்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு குங்குமமாவது கொடுக்கணுன்றது ஒரு சாஸ்திரம். இந்த நவராத்திரியை எல்லாரும் கொண்டாடி அம்மாளோட அருளை பெறணும்னு சொல்லி அந்த ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கிறேன். ஓம் நம சிவாய. ஓம் பராசக்தி. ஓம் பராசக்தி. இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.